தயாரிப்பாளரே அது லாபம் பெரிய ஷேர் எடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அப்புறம் நஷ்டம்னு சொல்கிறவங்கள பற்றி நான் கவலைப்படுறதுக்கு நான் ஆள் இல்லை. விஜய் படத்தில் இந்த வருஷம் ஓடாதனால வந்து இந்த வருஷமே ஓடாமல் அப்படியே ஜனவரிலேயே நிற்கிதா இல்லை. இப்போ நம்ம கிட்டத்தட்ட அக்டோபர் எண்டுக்கு வந்துட்டோம். இந்த தடுக்கிறாங்க, இந்த அமுக்குறாங்க, இந்த பிதுக்குறாங்க, இதெல்லாம் வந்து யார் வேணால் சொல்லிக்கலாங்க. யாருடைய வளர்ச்சியையும் யாரும் தடுக்க முடியாது. விஜய் படம் இல்லாதனால எவனுமே தீபாவளி கொண்டாடலையா? ரஜினி படம் இல்லாதனால தீபாவளியை தமிழ்நாட்டில் கேன்சல். அவங்கள வந்து இந்த தேதியில் வரணும்னு சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது இல்லையா? ஏன்னா அவங்க முதல்ல போட்டு எடுத்த படம், அவங்க எந்த டேட்டை ரிலீஸ் பண்ணணும்னு அவங்க தான் டிசைட் பண்ணணும். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சிங்கம்க்கு அப்புறம் அவர் ஒரு பெரிய ஹிட்டெல்லாம் கொடுக்கல. ரொம்ப ஓப்பனாகவே சொல்கிறேன். படம் போய் எடுத்தவங்க சொன்னாங்களா, அட்வான்ஸ் கொடுத்தவங்க சொன்னாங்களா? இதெல்லாம் நீங்களா ஏன் சார் இப்படி கேள்வி கேட்குறீங்க? சியான் விக்ரம்கிட்ட போய் கேட்டிங்கன்னா 2 வருஷத்துக்கு கால்ஷீட் அவர் இல்லைன்னு சொல்கிறார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அஜித்துடைய குட் பேட் அக்லி திரைப்படம் இந்த ஆண்டு வெளியான திரைப்படங்களிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமாக இந்த படம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நீங்களே பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கீங்க. சமீபத்தில் கூட டியூட் திரைப்படத்துடைய ஒரு விழாவில் கூட அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு வந்து முதல் படமே பெரிய சக்ஸஸ், தமிழ்நாட்டில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஷேர் எடுத்திருக்கோம் அந்த படத்தினால அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு சில தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் அந்த படம் நஷ்டம், ஒரு 30 கோடி ரூபா 40 கோடி ரூபா நஷ்டம் தயாரிப்பாளருக்கு அப்படின்றாங்க. தயாரிப்பாளரே சொன்னது பிறகு ஏன் நஷ்டம்னு சொல்கிறாங்க? இது நீங்கள் எப்படி எடுத்துக்க முடியும்?
உன்னுடைய கேள்வியிலேயே அதுக்கு பதில் இருக்குது. தயாரிப்பாளரே அது லாபம் பெரிய ஷேர் எடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அப்புறம் நஷ்டம்னு சொல்கிறவங்கள பற்றி நான் கவலைப்படுறதுக்கு நான் ஆள் இல்லை, எனக்கு வேறு வேலை இருக்குது.
சார், அஜித் அவர்கள் வந்து இந்த பெரும்பாலும் இந்த ரேஸு இந்த மாதிரி கலந்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காரு. ஏன் இருந்தாலும் வந்து படம் கொடுத்து இட்டு கொடுத்துட்டு உடனே அடுத்த படம் கொடுக்கலாமே, இவருக்கு நமக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குமே அப்படின்ற மாதிரி திரையரங்கு உரிமையாளர் நீங்கள் யோசிச்சதே கிடையாதா?
யோசிக்கிறோம். அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் அஜித்திட்ட போய் நீங்கள் அடுத்த படம் நடிங்க, உடனே நடித்து எங்களுக்கு படம் கொடுக்குன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது இல்லையா? அவருடைய ஒரு திரையுலக வாழ்க்கையை தவிர அவருக்கு இந்த ரேஸு மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது. போன வாரம் கூட ஏதோ கேரளாவுக்கு ஒரு கோயிலுக்கெல்லாம் போயிருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா சினிமா வாழ்க்கையை விட கோயிலுக்கு போகிறது, அது ஒரு சில விசேஷங்கள், மற்ற ஃபங்க்ஷன்ஸ்கள் அட்டன் பண்ணுறது, எனக்கு ஒரு சில அதிலெல்லாம் எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அஜித்துக்கு ஒன்று இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒன்று இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒன்று இருக்கும். அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது, அது அவங்க விருப்பம். அது
சார், அஜித் குமார் அவர்கள் இப்போ வந்து சமீபத்தில் இந்த குட் பேட் அக்லின்ற திரைப்படம் பெரிய ஹிட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் அஜித்தை வைத்து எடுக்க அடுத்தது ப்ரொடியூசர் யாருமே இல்லை அப்படின்றாங்களே, இது முற்றிலும்
இதுக்கு நான் பதில் போன இன்டர்வியூலே சொல்லிட்டேன். நான் அதில் ரெடியாக இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு 15 அல்லது 20 டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
இல்லை சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ரொமோஷனுக்கே வராத இந்த நடிகருக்கே இந்த அளவுக்கு கலெக்ஷன் வரும்போது இவர் மட்டும் இறங்கி ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒரு ஆடியோ லான்ச்சு, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு தேட்டர் விசிட்டு, இல்லைனா வந்து இந்த ஊருக்கு ஊருக்கு ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இந்த படத்தோடைய வசூல் வேறு எங்கேயோ போகும்ல சார்.
இந்த கேள்விக்கும் போன இன்டர்வியூவில் பதில் சொல்லிட்டேன். இதெல்லாம் பண்ணாருன்னா வசூல் கூட தான் இருக்கும், சந்தேகமே இல்லை.
இல்லை சார், நார்மலாக வந்து அஜித் வந்து பல ஆண்டுகளாகவே, இன்றைக்கி நேற்றுன்னு இல்லை, பல ஆண்டுகளாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து
இல்லை, அவரை புக் பண்ண வரும்பொழுது கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது இந்த கண்டிஷன்ஸ்லாம் அவர் போட்டுறாரு. நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், ஊர் ஊராக வரமாட்டேன், தேட்டர் விசிட் வரமாட்டேன், ஆடியோ லான்ச் வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அந்த ப்ரொடியூசர்ஸ் படம் எடுக்கிறாங்க. ஸோ அதில் எனக்கு ஒன்றும் பெரிய தப்பாக தெரியல.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு வந்து இந்த ஆண்டுகள் 2 படங்கள் வந்துச்சு. ஒன்று பெரிதளவில் போல், ஒன்று மிகப்பெரிய அளவு வெற்றி. ஆனால் இந்த ஆண்டு கணக்கு பண்ணும்போது நடிகர் விஜய்க்கு ஒரு படம் கூட வரலையே. இவருடைய சமகால போட்டியாளர் இவரே 2 படம் கொடுத்துட்டாரு. இந்த வருடம் வந்து விஜய் படங்கள் இல்லாத வருடம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை. அது நீங்கள் விஜய் படத்தில் இந்த வருஷம் ஓடாதனால வந்து இந்த வருஷமே ஓடாமல் அப்படியே ஜனவரிலேயே நிற்கிதா இல்லை. இப்போ நம்ம கிட்டத்தட்ட அக்டோபர் எண்டுக்கு வந்துட்டோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, படங்கள் வரும், படங்கள் போகும். அதனால் இது வராததுனால அது இல்லை. இப்போ எம்ஜிஆர் படங்கள் வரதில்லை, சிவாஜி படங்கள் இல்லை, அதனால் சினிமாவே ஓடாமல் போயிடுது. அதெல்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் இல்லைன்னா அதுக்கு அடுத்தவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான் விஷயம்.
சார், இப்போ கரூரில் கூட சமீபத்தில் கூட ஒரு துயர சம்பவம் நடந்தது. அந்த துயர சம்பவத்தினால வந்து சினிமா துறைக்கு ஏதாவது பாதிப்பு இருந்ததா?
ஒரு பாதிப்பும் இல்லை.
என்ன சொல்லப்போனால் இப்போ இட்லி கடை, காந்தாரத்தை போடுற திரைப்படங்கள்லாம் இந்த நிகழ்வு நடந்து ஒரு 2-3 நாளில் வெளியாச்சு. ஆனால் வந்து அந்த படங்கள்ல வந்து பெரிய அளவு ஓப்பனிங்கே இல்லையே சார். இந்த துயர சம்பவம் தான் காரணம் எடுத்துக்கணும்
இல்லை, இட்லி கடை வந்து அந்த படத்துக்குள்ளே ரெவன்யூ பண்ணிருச்சு. அது கொஞ்சம் படம் கண்டென்ட் ஜனங்கள் ஒரு பெருசாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறல. காந்தாரா பெருசாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை சார். வழக்கமாக வர அந்த வசூல் வந்துச்சு அந்த சம்பவத்துக்கு பிறகு.
வந்துச்சு.
பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல மகிழ்ச்சியாக பார்க்குறேன். அந்த தம்பி நல்லா வளர்ந்து வரணும். அதாவது ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு படம் அந்த லவ் டுடே பண்ணும்பொழுது, அதுக்கப்புறம் டிராகன் பண்ணும்போது டியூடு கதையில் உனக்கு நான் போன இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், அந்த படம் வந்து வசூல் ரீதியாக ஒரு பெரிய வசூல் ஆயிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அந்த படம் நம்முடைய கலாச்சாரத்துக்கு எதிரான படம்னு எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
இல்லை சார், அவர் வந்து என்னென்னா இந்த விழாவில் கூட சொல்லியிருந்தாரு, என்னுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
இந்த தடுக்கிறாங்க, இல்லை ஒரே நிமிஷம் முருகா, இந்த தடுக்கிறாங்க, இந்த அமுக்குறாங்க, இந்த பிதுக்குறாங்க, இதெல்லாம் வந்து யார் வேணால் சொல்லிக்கலாங்க.
யாரு தான் தடுக்கிறாங்க
யாருடைய வளர்ச்சியையும் யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி இல்லாத வளர்ச்சியை இருக்கிறத யாரும் கொண்டு வந்து காட்டிடவும் அதை வந்து அதை ப்ரூவ் பண்ணிடவும் முடியாது. It's not possible.
sir? Pongal clash இந்த வருடம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜனநாயகன் மற்றும் பராசக்தி ஆகிய படங்கள், இன்னொன்று ராஜா சாப்ன்ற பிரபாஸோடைய படம், இந்த 3 படங்கள் பொங்கலுக்கு வருது. வழக்கமாக வந்து ஒரு பொங்கலுக்கு ஒரு 2 முன்னணி நடிகர் படம் வந்தாலே வந்து ஒரு பரபரப்பாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். இந்த துணிவு வாரிசு வரும்போது பார்த்து, ஒரு பேட்டை விசுவாசம் வரும்போது சரி, அப்படியே தேட்டரே வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு கதி கலங்கம் மாதிரி இருக்கும். அப்படியே எந்த விதமான அசம்பவம் நடக்காது, ஆனால் பட் ஒரு களை கட்டுற மாதிரி இருக்கும்.
கதிகலங்கிற மாதிரி இருக்காது, களைகட்டுற மாதிரி இருக்கும்.
பட் ஆனால் இந்த பொங்கல் வந்து ஒரு சைலண்டாக இருக்கு, என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
ஒன்றும் இல்லை, சைலண்டாக இல்லை. பொங்கலுக்கு இன்னும் 2 மாத காலம், 70 நாள் டைம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஜனநாயகனும் ஒரு பெரிய வெற்றி அடையும், பராசக்தியும் ஒரு பெரிய வெற்றி அடையும், பிரபாஸ் படமும் வெற்றி அடையும். எல்லாமே கண்டென்ட்டை பொறுத்தது, depends upon the content of the film.
Sir, இப்போது Tamil Cinema உலகத்தை வந்து 2 விதமாக பிரிக்கலாம். After Covid, before Covid. After கோவிட்டுக்கு பிறகு எந்த மாதிரி நடிகர்கள்லாம் இன்னமும் திரையரங்கில் வாழ வச்சு தான் சார் இருக்காங்க? ஓடிடி தளங்கள் வந்தால் கூட.
எல்லா நடிகர்களுடைய படங்களும் ஓடுகின்ற படங்கள் கண்டிப்பாக திரையரங்கே வாழ வச்சு தான் இருக்குது. என்ன கோவிட்டுக்கு அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கோவிட் வந்த உடனே ஒரு ஓடிடின்னு ஒரு பெரிய தளம் வந்துச்சு. அதை நம்பி நிறைய தயாரிப்பாளர்கள் அதுக்கு உண்டான பட்ஜெட்டை போட்டுட்டாங்க. இப்போ அந்த ஓடிடி தளங்கள் படங்கள் நிறைய வாங்க, எங்களோட பட்ஜெட் இவ்வளோ தான், நாங்கள் வாங்க முடியாது, எங்களுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கோவிட் டைமில் அவங்க கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து படங்களை வாங்கி ஒரு மார்க்கெட் இருக்கிற மாதிரி உருவாக்கி அவங்க சப்ஸ்கிரைபர் பேஸை உண்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அவங்க அதெல்லாம் நாங்கள் முடியாது, நாங்கள் இவ்வளோ தான் வாங்குவோம், அவ்வளோதான் வாங்குவோம்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்லை சார், அப்போ ஓடிடியோடைய உரிமை தொகை வைத்து தான் நடிகர் வந்து சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாரா?
கண்டிப்பாக உண்மை.
இல்லை, ஓடிடி தளங்கள் இல்லை, அப்போ என்ன பண்ணிருப்பாங்க நடிகர்கள்? அப்போ திரும்பவும் வழக்கம் போல் தயாரிப்பாளர் நம்பி.
நடிகர்கள் சம்பளத்தை குறைக்க வேண்டும், அல்லது அவங்க லாபத்தில் ஒரு பர்சன்டேஜ், இவ்வளோ லாபம் வந்தால் இவ்வளோ நாங்கள் வாங்கிக்கிறோம், அந்த மாதிரி பர்சன்டேஜ் பேசிஸில் அவங்க வரணும்.
ஆமாம் சார், நீங்கள் சொன்னீங்க 4 வாரங்கள்லேயே ஓடிடியில் போடுறாங்க, அதெல்லாம் திரையரங்குகள் பாதிப்பு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க. பட் எந்த திரைப்படமும் இப்போ 4 வாரங்கள் ஓடுறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குல்ல சார். அதுக்கப்புறம் அவங்க 4 வாரம் கழிச்சு போட்டாங்கன்னா 40 வாரம் கழிச்சு போட்டால் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குதான்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய படங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 2 வாரம் அல்லது 3 வாரத்தில் அந்த படம் வந்து உரிய வசூலை எடுத்துடுது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த சோஃபார் அந்த ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸு, சிறு முதலீட்டு படங்களை பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் ஆகும்போது ஒரு நியாயமான ஆடியன்ஸ் உள்ளே வருவான். ஒரு ஷோக்கு 50, 70, 80ன்னு சொல்லிட்டு இப்போ 12 பேர் 8 பேர் தான் வரான். அவன் என்ன டிசைட் பண்ணுறான்னா, விட்றா இது ஒரு 2 வாரம் கழித்து ஓடிடியில் வந்துடும், நம்ம வீட்டில் உட்காந்து டிவிலேயே செல்ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், அந்த ஒரு கணக்குக்கு வரும்பொழுது அது கொஞ்சம் பெருசாக பாதிக்குது.
இந்த வருடம் தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஜித் படமோ ஒரு விஜய் படமோ ஒரு ரஜினிகாந்த் படமோ இல்லை இன்னொரு முன்னணி நடிகர் படங்களோ எதுவுமே இல்லை. அவங்களாம் இல்லாத இந்த தீபாவளி எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை, தீபாவளி நல்ல தீபாவளி தான். பைசன் வந்துச்சு, டியூடு வந்துச்சு, டீசல் வந்துச்சு, அவ்வளோதான்.
அவங்க படங்கள்லாம் வந்தால் இன்னும் வந்து ஒரு ஹியூஜ் க்ரௌட் வந்து உள்ளே பூந்துருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா?
சரி, என்ன செய்யலாம் முருகா? திரும்ப திரும்ப அதாவது அஜித் படம் இல்லாதனால எவனுமே தீபாவளி கொண்டாடலையா? விஜய் படம் இல்லாதனால எவனுமே தீபாவளி கொண்டாடலையா? ரஜினி படம் இல்லாதனால தீபாவளியை தமிழ்நாட்டில் கேன்சல். இதை திரும்ப திரும்ப கேட்காதீங்க.
தீபாவளி
எந்த படம் வந்தாலும் அந்த படம் ஓடணும், அப்படி தான் நம்ம நினைக்கணும். இவன் படம் வரலையா, அவர் படம் வரலையா, இவன் படம் வந்தால் வரட்டும், வராட்டி போயிட்டு போகுது. இது யார் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? சினிமா நல்லா இருந்தால் ஓட போகுது. திரும்ப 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 எல்லா சேனலும் இதே கேட்காதீங்க. யார் வந்தாலும் இது தீபாவளி தான்.
இல்லை சார், யார் வந்தாலும் தீபாவளின்றீங்க. இவங்க படம் வந்தால் தான் தீபாவளி கொண்டாடுவாங்களாம் நம்ம கேட்கல. நம்ம கேட்கறது திரையரங்குகள் தான் நம்ம பேஸ் பண்ணி கேட்குறோம்.
என்ன திரையரங்கால எல்லா தேட்டர் ஓனரும் செத்து போயிட்டானா? நான் கேட்குறேன். நான் இப்போ எல்லா தேட்டர் ஓனரும் செத்து போயிட்டான். ஒன்றுமே இல்லை. இந்த படம் என்ன வசூலோ அதே வசூல் தான் அந்த படம். இதை விட கொஞ்சம் கூடுதலாக வசூலாக இருக்கும், கொஞ்சம் லாபம் கொஞ்சம் கூடுதலாக கிடச்சிருக்கும். வேறு ஒன்றும் இதனால் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல.
இல்லை சார், ஒரு சூர்யாவுடைய கருப்பு படம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் அவங்க ரிலீஸ் பண்ணலை.
அதை நீங்கள் தயாரிப்பாளர் தான் கேட்கணும்.
அதே மாதிரி Karthi யோட வா வாத்தியாரும் ரெடி ஆயிடுச்சு, அவங்களும் ரிலீஸ் பண்ணலை.
எஸ்ஆர் பிரபு சந்தித்து கேளுங்க. நீங்கள் டிசம்பர் 5 வருது வா வாத்தியார்.
இல்லை சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து பின்தங்கிட்டாங்களே சார், அதை பின்னாடி போயிட்டாங்களே.
அது அவங்கவுங்களுக்கு என்னென்ன காரணம் இருக்குது என்னன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அவங்க வந்தால் ரிலீஸ் பண்ணால் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம்.
அவங்கள வந்து இந்த தேதியில் வரணும்னு சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது இல்லையா? ஏன்னா அவங்க முதல்ல போட்டு எடுத்த படம், அவங்க எந்த டேட்டை ரிலீஸ் பண்ணணும்னு அவங்க தான் டிசைட் பண்ணணும், நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல.
ஏன்னா இது ரிலீஸ் விஷயமா கூட அஞ்சான் திரைப்படத்தை ரீலீஸ் பண்ண போகிறதா ஒரு செய்தி வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி
அந்த படம் அப்போவே தோல்வி படம், இப்போ ஓடுன்னு நினைக்கிறீங்களா?
வந்தால் தான் தெரியும். இப்போ ஒன்றும் ஜோசியம்லாம் சொல்ல முடியாது.
கருப்பு ரிலீஸ் தேதி உங்களுக்கே தெரியும், வந்து ரொம்ப தள்ளி போயிட்டாங்க அவங்க. ஏன் சார் ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் அவங்க டார்கெட் பண்ண மாட்டாங்க? வந்த வசூல் நல்லா இருக்குல்ல சார்?
இது முழுக்க முழுக்க தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபுவை கேட்க வேண்டிய கேள்வி. எனக்கு இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் கிடையாது,
சார் Suriya Vikram ஒரு அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு மார்க்கெட் வச்சுருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ரஜினி அஜித் அடுத்த இடத்துல அவங்க தான் இருந்தாங்க அந்த மார்க்கெட் ரீதியாக பார்க்கும். ஆனால் இப்போ கணக்கு பண்ணி பார்த்தா அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல, என்ன மார்க்கெட் லெவல் இருக்குன்னே தெரியல.
எங்களாலே கண்டுபிடிக்க முடியல. அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சிங்கம்க்கு அப்புறம் அவர் ஒரு பெரிய ஹிட்டெல்லாம் கொடுக்கல, ரொம்ப ஓப்பனாகவே சொல்கிறேன்.
என்ன காரணம் சார்?
ஆனால் ஓடிடியில் வெளிவந்த அந்த சூரரை போற்று ஜெய்பீம் ரெண்டுமே ஒரு பெரிய ஒரு ஹிட் ஃபிலிம் தான் அது. அந்த படம் தியேட்டரில் வந்தால் என்ன பண்ணியிருக்கோம் அது என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல, ஒரு அளவுக்கு பெருசாக பண்ணியிருக்கோம். Vikram பொறுத்த வரைக்கும் அந்த தில்லு தூளு, அந்த ஒரு படத்தில் கண்ணு தெரியாத ஒரு காசி, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஹிட் அது.
காசி
அதுக்கப்புறம் இருமுகனில் கூட கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சில படங்கள் அவர் படங்கள் ஃபெயிலியரு. அதுக்கெல்லாம் ஒன்றுமே காரணமே சொல்ல முடியாது.
இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா சியான் Vikram வந்து அவர் அடுத்து நடிக்கக்கூடிய படங்களே வந்து எதுவுமே இல்லை, இது ஏற்கனவே போட்ட ரெண்டு படமும் ட்ராப் அப்படின்றாங்க. அது ஏன் அவர் தனது
ட்ராப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க சார்? படம் போய் எடுத்தவங்க சொன்னாங்களா? அட்வான்ஸ் கொடுத்தவங்க சொன்னாங்களா? இதெல்லாம் நீங்களாக ஏன் சார் இப்படி கேள்வி கேட்குறீங்க? சியான் Vikram கிட்ட போய் கேட்டிங்கன்னா 2 வருஷத்துக்கு கால்ஷீட் அவர் இல்லைன்னு சொல்கிறார். போன வாரம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் போய் கேட்டிருந்தார், 2 வருஷத்துக்கு அவர் 2026 27 கால் ஷீட் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்லை சார், தனது மகனும் வந்து சினிமா துறையில் வந்துட்டார், ஒரு அதனால் விலகி நிற்கிறாரோ அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதல சார்.
வரட்டுமே, அதனால் என்ன தப்பு இருக்குது? அந்த மாதிரி எனக்கு தெரியல. அது நீங்கள் Vikram சாரை தான் பார்த்து கேட்கணும், எனக்கு தெரியாது.
ஏன் சார், ஒரு படத்தோடைய வியாபாரம், இந்த வியாபாரத்தை பேஸ் பண்ணி தான் வந்து நடிகர்கள் வந்து அவங்க தங்களுடைய படங்கள் வந்து தள்ளி தள்ளி போடுறாங்களா? இல்லை சார், நடிகர்களுடைய படங்கள் சில படங்கள் தள்ளி தள்ளி போகுது.
ஒரு குறிப்பிட்ட நடிகர் இருக்கார், அவர் படம் தள்ளி போகுது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்களா? அது அந்த நடிகரையோ அல்லது அந்த நடிகரை வச்சு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளரையோ நீங்கள் நேரில் சந்தித்து கேளுங்க. எங்களுக்கு அந்த கேள்விக்கு தெரியாது, பதில் தெரியாது, பதில் தெரியாது.
இல்லை சார், பல வியாபாரங்கள் வந்து முடிவாகாமல் இருக்குது. ஒரு ஓடிடியாக இருக்கட்டும், ஒரு சேட்டலைட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் முடிவானதுக்கப்புறம் தான் ரிலீஸ் டேட்டை சொல்ல முடியுன்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்களா அவங்க?
ஆமாம் ஆமாம் சார், ஒரு தயாரிப்பாளர் இருக்கார் சார், அவர் பேரே வேணாம், எக்ஸுன்றவர் இருக்கார். அவர் ஒய்யின்ற ஒரு ஹீரோவை வச்சு படம் எடுக்கிறாரு, இசட்டுன்ற ஒரு டைரக்டர், இதெல்லாம் ஓகே. அவர் இந்த படத்துக்கு வந்து சம்பளம் மற்ற மற்ற செலவுகள்னு சொல்லிட்டு ஒரு இத்தனை கோடி ரூபான்னு ஒரு நம்பர் செலவு பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் சேட்டலைட்டு, இவ்வளோ ரூபா வந்தால் தானே சார் அவரால் ரிலீஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வர முடியும். அதில் நீங்கள் எப்போ வாங்க, அப்போ வரணும், ஏன் நீங்கள் பொங்கலுக்கு வரல, ஏன் தீபாவளிக்கு வரலன்னா ரொம்ப யூடியூப்காரங்களுடைய முட்டாள் முட்டாள் முட்டாள்தனமான கேள்வின்னு நான் திரும்ப எனக்கு ஒரு ஃபீல் வருது. எனக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு தப்பான கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறீங்க?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.